ஒரு சட்ட போராட்டத்துல நீங்க ஜெயிக்கிறீங்க, ஆனா அடுத்த இருபத்தோரு வருஷத்துக்கு எதுவுமே நடக்கல. கேட்டா நம்ப முடியல இல்லையா? ஆனா இதுதான் ரத்னம் மற்றும் அவரோட குடும்பத்தினர் சந்திச்ச நிஜம். வாங்க, ரொம்பவே விசித்திரமான ஆனா மிக முக்கியமான இந்த வழக்கை பத்தி நாம இன்னைக்கு ஆழமா பார்க்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க நிலத்துக்காக பல வருஷமா போராடுறீங்க, கோர்ட்டும் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்துருது. ஆனா இருபது வருஷம் கழிச்சும் உங்க கையில வெற்றி இருக்கு, ஆனா அதோட பலன் மட்டும் இல்ல. மனுதாரர்கள் சந்திச்ச இந்த குழப்பமான ஒரு யதார்த்தத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த கதை நடக்கிற இடம் நம்ம சென்னை உயர்நீதிமன்றம். இந்த கதையோட நாயகர்கள் மனுதாரர்களான ரத்தினம் மற்றும் அவரோட குடும்பத்தினர் தான். அவங்களோட ரொம்பவே நியாயமான ஒரு கோரிக்கை இருபது வருஷத்துக்கும் மேல அதிகாரிகளால கண்டுக்கப்படாம அவங்கள திரும்பவும் நீதிமன்றத்தோட கதவை தட்ட வச்சிருக்கு. சரி, வாங்க இந்த கேஸோட மையப்புள்ளிக்குள்ள போலாம். இதுல இருக்கிற மிகப்பெரிய முரண்பாடே நம்மள ஆச்சரியப்பட வைக்குது. நீதி வழங்கப்பட்டிருக்கு, ஆனா அது போய் சேரவே இல்ல. இருபது வருஷமா இது எப்படி சாத்தியமாச்சு? இந்த டைம்லைனை கொஞ்சம் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கதை தொடங்குது. ரெண்டாயிரத்துல அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கிடைக்குது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும், அதாவது இருபத்தோரு வருஷமா அந்த வெற்றியை அவங்களால அனுபவிக்கவே முடியல. இந்த மலைக்க வைக்கிற தாமதம் தான் இந்த வழக்கின் ஆணிவேர். அப்போ இவ்ளோ பெரிய தாமதத்துக்கு என்னதான் காரணம்? கேட்டா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. இது ஒரு ரொம்ப சிம்பிளான நிர்வாக பிழை. கோர்ட் உத்தரவு போட்ட பிறகும் அரசு அதிகாரிகள் நிலத்தோட பட்டாவை திரும்பவும் இவங்க பேருக்கு மாத்தவே இல்ல. அவ்வளவுதான் விஷயம். ஆனா இந்த நிலைமையை பார்த்த நீதிபதி இத ஒரு சாதாரண தவறா பார்க்கல. அவரு அதிகார வர்க்கத்தோட மனப்போக்கு மேல ஒரு சக்தி வாய்ந்த விமர்சனத்தை முன் வச்சாரு. அந்த விமர்சனம் தான் இந்த வழக்க ஒரு தனிப்பட்ட போராட்டத்திலிருந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா மாத்துச்சு. நீதிபதி என் சேஷசாயி தன்னோட தீர்ப்ப இந்த பவர்ஃபுல்லான வார்த்தைகளோட தான் ஆரம்பிச்சாரு. இது வெறும் எழுத்து பிழை இல்ல, இது ஒரு குடிமகனோட அடிப்படை உரிமை மேல அதிகார வர்க்கத்துக்கு இருக்கிற உணர்வற்ற தன்மையோட நேரடி விளைவுன்னு அவர் ரொம்ப தெளிவா சொன்னாரு. இப்ப பாருங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இது ஒரே ஒரு அதிகாரியோட அலட்சியம் பத்தினது இல்லன்னு நீதிபதி சொல்றாரு. அவரு இத மனப்போக்கு நெருக்கடின்னு சொல்றாரு. அதாவது இது அதிகார வர்க்கத்துக்குள்ள பலரையும் பாதிச்சிருக்கிற ஒரு சிஸ்டம் சம்பந்தப்பட்ட நோய். இதோட பாதிப்பு ரொம்ப பெருசு. இந்த மாதிரி அலட்சியம் ஒரு குடும்பத்தை மட்டும் பாதிக்கலன்னு நீதிபதி சொன்னாரு. இதனால ஈஸியா தவிர்க்கக்கூடிய வழக்குகள் கோர்ட்டுக்கு வந்து நீதித்துறையோட நேரத்தை வீணடிக்குது. இதனால உண்மையிலேயே சிக்கலான அவசரமான விஷயங்களை கவனிக்க முடியாம போகுது. சுருக்கமா சொல்லணும்னா இதுக்கு நாம எல்லாருமே விலை கொடுக்கறோம். இங்கதான் நீதிபதி இந்த கேஸ மொத்தமா வேற ஒரு லெவலுக்கு கொண்டு போறாரு. இத ஒரு சாதாரண சொத்து பிரச்சனையா மட்டும் பார்க்காம இந்திய சட்டத்தோட அடித்தளமான அரசியல் அமைப்பு மற்றும் அதோட அடிப்படை கொள்கைகளோட இணைக்கிறாரு.
நீதிபதி நம்ம அரசியலமைப்போட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதத்தை கையில எடுக்கிறாரு. அதுதான் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன், அதாவது வாழ்வதற்கான உரிமை. இந்த உரிமைங்கிறது சும்மா உயிர் வாழ்றது மட்டும் இல்ல, அது வாழ்க்கை தரத்தை பத்தினது, கண்ணியத்தோடையும் அமைதியோடையும் வாழ்றதுக்கான உரிமை. அரசாங்கத்தோட இந்த செயலற்ற தன்மை அந்த உரிமையை எப்படி மீறிச்சுன்னு அவரு விளக்குனார். அவரோட வாதத்துக்கு வலு சேர்க்க நீதிபதி உச்ச நீதிமன்றத்தோட இந்த பவர்ஃபுல்லான கருத்தை சொல்றாரு. இதை இப்படி யோசிச்சு பாருங்க. நம்ம அரசியலமைப்பு மாண்புகளும் சுதந்திரங்களும் செடிகள்னா சொத்துரிமை தான் அது வளர்றதுக்கான விதைப்படுக்க. அந்த மண்ணை பாதுகாக்காம வேற எதுவும் செழிக்காது. ஆக இங்க இருக்கிற முக்கியமான கனெக்ஷன் இதுதான். பட்டா உங்க பேர்ல இல்லாதப்போ உங்க சொத்து ஒரு கேள்விக்குறியா மாறிடுது. அதை விற்க முடியாது, அடமானம் வைக்க முடியாது. இந்த நிலையான நிச்சயமற்ற தன்மை மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் உருவாக்கி ஒரு மனுஷனோட கண்ணியத்தை பறிக்குது. நீதிபதியோட புரட்சிகரமான முடிவு என்ன தெரியுமா? இது வெறும் சொத்து பிரச்சனை இல்ல, இது ஒரு மனுஷனோட கண்ணியமா வாழ்றதுக்கான அடிப்படை உரிமையை மீறின செய். சரி, இவ்ளோ வலுவான வாதங்களுக்கு அப்புறம் இறுதி தீர்ப்பு என்னவா இருந்துச்சு? கோர்ட் கொடுத்த தீர்ப்பு அந்த குடும்பத்துக்கு ஒரு தீர்வா மட்டும் இல்லாம அரசாங்கத்துக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையாவும் அமைஞ்சது. அதிகார வர்க்கத்தோட அலட்சியத்தால ஏற்பட்ட அந்த இருபது வருஷ கஷ்டத்துக்கு நஷ்டஈடா அந்த குடும்பத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க சொல்லி கோர்ட்டு உத்தரவு போடுது. கோர்ட்டோட இறுதி உத்தரவுல மூணே மூணு தெளிவான கட்டளைகள் இருந்துச்சு. ஒன்னு, நில ஆவணங்களை உடனடியா மனுதாரர்கள் பேர்ல மாத்தணும். ரெண்டு, அவங்களோட இருபது வருஷ கஷ்டத்துக்காக ஒரு லட்ச ரூபா நஷ்டஈடு கொடுக்கணும். மூணு, இது ரொம்ப முக்கியம், இந்த மாதிரி ஒரு தவறு இனிமே யாருக்கும் நடக்காம இருக்க ஒரு உறுதியான திட்டத்தோட கோர்ட்ல அறிக்கை தாக்கல் செய்யணும். இந்த நஷ்ட ஈடோட நோக்கம் என்னங்கிறதையும் கோர்ட் ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு. இத அந்த குடும்பத்துக்கு உதவுறதுக்கு மட்டும் இல்ல, தன்னோட பொதுக்கடமையை செய்ய தவறுனதுக்காக அரசாங்கத்தை தண்டிக்கிறதுக்கும் தான். இது அதிகார வர்க்கத்தை பொறுப்பேற்க வச்சு ஒரு தெளிவான செய்தியை அனுப்புறதுக்கான வழி. நீங்க செய்யற தப்புக்கு விளைவுகள் உண்டு. இந்த மொத்த கதையும் நம்ம கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. ஒரு சின்ன அலட்சியத்தால ஒரு சிஸ்டம் தப்பு பண்ணும்போது அதோட உண்மையான விலையை யாரு கொடுக்கறா? இந்த குடும்பம் தன்னோட வாழ்க்கையில இருபத்தோரு வருஷத்தை இழந்திருக்கு. இது நம்மள யோசிக்க வைக்குது. தாமதிக்கப்பட்ட நீதி ஒரு சாதாரண குடிமகனுக்கு மறுக்கப்பட்ட நீதியா மாறாம இருக்க நாம என்ன செய்யணும்? கண்டிப்பா யோசிக்க வேண்டிய விஷயம்.